பொண்ணு மேஷமா இருக்குமா, அதுதான் கொஞ்சம் யோசிக்கிறேன், கொஞ்சம் யோசனையா இருக்கு அப்படிம்பாங்க. ஏம்மா என்ன யோசிக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டு வச்சுக்கோ. மா மேஷராசி பொண்ணுங்க சண்டை போடுறதுக்கு தானேம்மா லாக்கி, ஒரு மேஷராசி பொண்ணு 100 ஆணுக்கு சமம்னு சொல்லுவாங்களேம்மா, அதுதானேம்மா. அப்ப நம்ம வந்து அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வீட்டுல வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை பிரிச்சுடாதா, பிள்ளை பாடாப்படுவான் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு மேஷராசி பெண் 100 ஆணுக்கு சமம் அப்படின்றது உண்மை. எதுல 100 ஆணுக்கு சமம்? சண்டை போடுறது, குடும்பத்தை பிரிக்கிறது, பிரச்சனை பண்றது, இதுல 100 ஆண்களுக்கு சமம் கிடையாதுங்க. 100 ஆண்களுக்கு ஏற்றார் போல ஆளுமை இவங்களுக்கு இருக்கும், அதுல 100 ஆண்களுக்கு சமம். பொதுவாக வந்து பாருங்க, அவங்க லவ் பண்றாங்க அப்படின்போது லவ் பண்ணும் போதே அவங்களுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கும். ஏன் கணவன் என்னை இப்படி பார்த்துக்கணும், அப்படி பார்த்துக்கணும், என்னை தலை மேல தூக்கி வச்சுன்னு தாங்கணும். இது ஆல்மோஸ்ட் மேஷத்துக்குள்ள 12 ராசி பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை தான். இப்போ இவங்க என்ன பண்றாங்க, மேக்சிமம் மேஷராசி பெண்கள் என்னென்ன கஷ்டப்படுறாங்க ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னா, இவங்க ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. என்னென்ன, கிவ் ரெஸ்பெக்ட் டு மீ, எனக்கு மரியாதை கொடு, எனக்கு ஒரு ஈக்குவாலிட்டி, என்ன நீ ஈக்குவலாக ட்ரீட் பண்ணும், you should give respect to me அப்படின்றது வந்து பாருங்க, மேஷமும் எதிர்பார்க்கும், சிம்மமும் எதிர்பார்க்கும், விருச்சிகமும் எதிர்பார்க்கும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் அப்படின்றது நிறைய உண்டு. ஒரு சில ராசி எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காது, அதை பத்தி நம்ம பின்னாடி பேசலாம். ஸோ எனக்கு வந்து பாருங்க, எனக்கு நீ எல்லாமே வாங்கி கொடுக்குற, 4 பேருக்கு முன்னாடி எனக்கு மரியாதை கொடு, எனக்கு சம அந்தஸ்து கொடு, அதே மாதிரி என்னை வந்து ஓவர் ரைட் பண்ணாத, என்னை காலில் போட்டு மிதிக்கணும்னு ட்ரை பண்ணாத, மிதிக்கணும்னு ட்ரை பண்ணியா நீ கோடி ரூபாய் கூட எனக்கு கொடு, எனக்கு நீ வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நேச்சுரலாகவே உண்டு மேஷத்துக்கு. எனக்கு கெஸ்ட்லாம் வந்திருக்காங்கம்மா, சாப்பாடு செய்யுமா, இல்லை இல்லை என்னால் முடியாது, எனக்கு தலைவலி அத்தை, எனக்கு உடம்பு சரியில்லை அத்தை, என்னால் முடியாது அத்தை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே காலகட்டத்தை அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மா அண்ணன் தம்பி வந்தால் விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, குறை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அக்ரஸிவாகி விட்டுட்டு போயிடுறதும் உண்டு, குறை சொன்னீங்களா ஒரே முட்டை நொந்து போய் மூலையில் உட்காந்துடுறதும் உண்டு. இந்த மாதிரி கஷ்டங்களும் நிறைய மேஷராசி பெண்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான மேஷராசி அன்பர்கள் வந்து பாருங்க, கேர்ள்ஸு லவ் போதும் கஷ்டப்படுறாங்க, ஆஃப்டர் மேரேஜும் கஷ்டப்படுறாங்க. அதுவும் கன்னியா இருக்காங்க அப்படின்னா கன்னியினோட அதீத புத்திசாலித்தனத்தினால ஏமாற்றப்படுறார்கள் அப்படின்னும் சொல்லலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசி பெண்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மேஷ ராசி பெண்கள் அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னாலே தன்னம்பிக்கை, பயங்கரமான தன்னம்பிக்கை, என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஆணவம் மேலோங்காது, கர்வம் மேலோங்காது. என்னால் முடியும், முடிச்சு காமிக்கணும் அப்படின்னு நான் பெரும்பாலும் ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணி முயற்சி பண்ணதுக்கு முன்னாடியே தோல்வியை ஒத்துக்க மாட்டேன். இது அவங்களோட எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம மேஷராசி பெண்களை வந்து பாருங்க, நம்ம சில லேடிஸை ஜட்ஜ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஜென்ரலாக வந்து பாருங்க, இது வந்து ஜோதிடர்கள் சொல்ற கருத்து கிடையாதுங்க. ஆனா ஜோதிடம் பார்க்க வர லேடிஸ் வந்து நிறைய பேர் சொல்ற கருத்து, அம்மா இந்த மாதிரி பையனுக்கு வந்து இந்த பொருத்தம் வந்திருக்குமா, பொண்ணு ஜாதகம் வந்திருக்கு, பொண்ணு மேஷமா இருக்குமா, அதுதான் கொஞ்சம் யோசிக்கிறேன், கொஞ்சம் யோசனையா இருக்கு அப்படிம்பாங்க. ஏம்மா என்ன யோசிக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டு வச்சுக்கோ, அம்மா மேஷராசி பொண்ணுங்க சண்டை போடுறதுக்கு தானேம்மா லாக்கி, ஒரு மேஷராசி பொண்ணு 100 ஆணுக்கு சமம்னு சொல்லுவாங்களேம்மா, அதுதானேம்மா. அப்ப நம்ம வந்து அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வீட்டுல வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை பிரிச்சுடாதா, பிள்ளை பாடாப்படுவான் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ஒரு பெரிய அதிசயமா இருக்கும். அதாவது அவங்க சொல்றதுல ஒண்ணு வந்து உண்மைங்க. என்ன அப்படின்னா, ஒரு மேஷராசி பெண் 100 ஆணுக்கு சமம் அப்படின்றது உண்மை. எதுல 100 ஆணுக்கு சமம்? சண்டை போடுறது, குடும்பத்தை பிரிக்கிறது, பிரச்சனை பண்றது, இதுல 100 ஆண்களுக்கு சமம் கிடையாதுங்க. 100 ஆண்களுக்கு ஏற்றார் போல ஆளுமை இவங்களுக்கு இருக்கும், அதுல 100 ஆண்களுக்கு சமம். 100 ஆண்களோட புத்திசாலித்தனம் இவங்களுக்கு பிரதிபலிக்கும், அதுல 100 ஆண்களுக்கு சமம். ஒரு ஆண் செய்யற வேலை மாதிரி இவங்க 100 ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வேலை செய்வாங்க, அதாவது குடும்பத்தை பார்த்துப்பாங்க, எக்கனாமிக்கலி வந்து ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சேவ் பண்ணி வைப்பாங்க, வீட்டையும் பார்த்துக்குவாங்க, குழந்தையும் பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரி ஆக்சுவலி இது அத்தனையும் ஆண்கள் பார்த்துக்கிறாங்களா கொஞ்சம் எண்ணிடலாம். அந்த மாதிரி ஆண்கள் சில 100 ஆண்கள் செய்யற வேலை, ஓகேங்களா? பெண்களுக்கு தான் இந்த எல்லா பொறுப்புமே ஜாஸ்தி அப்படின்றது உண்மை. ஆனா இத்தனை விஷயத்த ஒரு ஆண் செய்யறான்னா அந்த மாதிரி 100 ஆண்கள் செய்யக்கூடிய வேலையை இந்த பெண்கள் செய்வாங்க. அதுலதான் 100 ஆண்களுக்கு ஒரு மேஷராசி பெண் சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே தவிர, இவங்களா வந்து பாத்தீங்கன்னா அதாவது கருத்தை வந்து பாத்தீங்கன்னா அர்த்தத்தை அனர்த்தமாக்கிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன கதை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒப்பிலி அப்பன் உப்பிலி அப்பனா ஆன கதை அப்படின்னு சொல்லலாம். ஒப்பில்லாத பெருமாள் ஒப்பிலி அப்பன், சரிங்களா? அவனை உப்பிலி அப்பனா மாத்தி உப்பில்லாத நெய்வேத்தியத்தை நம்ம ஆளுங்க படைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கதை தான் இந்த கதையும் அப்படின்னு சொல்லலாம். இன் ஜென்ரல் வந்து பாருங்க, மேஷராசி அன்பர்கள், மேஷராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய கன்சர்ன்ல, ஒரு பெரிய போஸ்ட்ல ஒரு சிஇஓவா இருந்து பல ஆயிரம் மக்கள், அதாவது பல ஆயிரம் ஸ்டாஃப்ஸை வந்து வழி நடத்துறதுக்கு, ஏன் பல நூறு கன்சர்ன்ஸை வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கும் அவங்களால முடியும். வீட்டில் பாத்திரம் கழுவி, அதே பெண் வீட்டில் பாத்திரம் கழுவி, துணி துவச்சு, குழந்தைங்களை பார்த்து டாய்லெட் க்ளீன் பண்ணவும் ஒரு மேஷராசியால முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எக்ஸ்ட்ராடினரி நிறைய சூப்பர் டூப்பரான கேரக்டர்ஸ் இருக்குங்க மேஷத்துக்கு. இந்த மாதிரி நிறைய ராசிகளுக்கு இருக்க தான் செய்யுது. பியாண்ட் that அப்படி வந்து பிள்ளை வந்து மேஷராசி பொண்ணை கல்யாணம் பண்ணால் குடும்பத்தை பிரிச்சுடும் அப்படின்லாம் நீங்கள் நினைச்சீங்களான்னா உங்களை விட முட்டாள் யாருமே கிடையாதுங்க. பயங்கர ஆளுமையான பர்சனாலிட்டி, நெருப்பு சார்ந்த, அதாவது நெருப்பு தத்துவ ராசி அப்படின்னால இயற்கையாகவே ஒரு ஃபயர் அப்படின்றது இருக்கும். நான் முன்ன போய் நிற்கும் போது தென்றலா கூலா இருக்கிறது வேற, அப்படியே ஆஜோனு பாவமா போய் நின்னா நம்ம 4 பேர் பார்க்குற மாதிரி இருக்கிறது வேற. அந்த ஆளுமை அப்படின்றது இயற்கையாவே உண்டுங்க. சரி, பொதுவா மேஷத்துக்கு மட்டம் தட்டினா பிடிக்கவே பிடிக்காதுங்க. அப்படிப்பட்ட மேஷராசி பெண்கள் பொதுவாக வந்து பாருங்க, அவங்க லவ் பண்றாங்க அப்படின்போது லவ் பண்ணும்போதே அவங்களுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கும். ஏன் கணவன் என்னை இப்படி பார்த்துக்கணும், அப்படி பார்த்துக்கணும், ஏன்னா தலை மேல தூக்கி வச்சுன்னு தாங்கணும். இது ஆல்மோஸ்ட் மேஷத்துக்குள்ள 12 ராசி பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை தான் இல்லைங்களா? அதுல மேஷத்துக்கு என்ன அப்படின்னு ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, இவங்களுக்கும் அந்த மாதிரி பலவிதமான கனவுகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். என்னை அப்படி பார்த்துக்கணும், இப்படி பார்த்துக்கணும், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், இதெல்லாமே ஆசை இருக்கும். பியாண்ட் that இன்னும் ஒன்று இருக்கும். அது என்ன அப்படின்னா, என்ன ஓவர் ரைட் பண்ணக்கூடாது, என்ன காலில் போட்டு மிதிக்கக்கூடாது, என்ன அடிமையா வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது, ஆன ஆதிக்கம் அப்படின்றது சாலிடாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு லெவல் வரைக்கும் அந்த ஆண ஆதிக்கத்தை அவங்க பொறுத்துப்பாங்க, பட் பியாண்ட் the limit அவங்களால பொறுத்துக்கவே முடியாது. இது ஒவ்வொரு மேஷ ராசி ஒரு லேடிஸ்க்கும் இன்பில்ட்டாவே இருக்க ஒரு கேரக்டருங்க. சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாம இருக்கலாம். நான் யாரு அப்படின்னு எனக்கே தெரியாம இருக்கக்கூடிய காலகட்டமும் இருக்கதானே செய்யுது. அந்த மாதிரி தெரியாம இருக்கலாம். பட் இன்பில்ட்டாவே அவங்க ஒரு லெவலுக்கு மேல அவங்களோட சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க, காலில் விழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். காலில் விழுந்து கதறி எழுது நீ என் கூடவே இருக்கணும், அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஒரு முறை இந்த தண்ணி கூட 3 முறை தான் பொறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி மேஷ ராசி பெண்களும் எத்தனை பிரச்சனைகள் தன்னை சார்ந்து வந்தாலும் தன்னை சூழ்ந்து வந்தாலும் ஒரு முறை, 2 முறை, 3 முறை பொறுப்பாங்க. அதுக்கு மேல பொறுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனசு வந்து இருக்காது, அவங்க வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட மேஷராசி பெண்கள் இப்போ இந்த மாதிரி பல லேடிஸ் வந்து என்ன கேட்கறது உண்டு, பல தாய்மார்கள் கேட்கறது உண்டு. அந்த தாய்மார்கள் கேட்குற கேள்விக்கும் பதில் வந்து நான் சொல்லிட்டேன். இந்த ஆஸ்பெக்ட்ல சொன்னாங்க, அது அந்த ஆஸ்பெக்ட்ல தப்பா போயிடுச்சு அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி ஒரு பொண்ணு ஒரு ஃபேமிலியில கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கணவர் வந்து கன்னியா இருக்காரு. இது அரேஞ்ச் மேரேஜ்னே வச்சுக்கலாம், லவ் மேரேஜ்ன்னு வேண்டாம், நம்மளுக்கு அரேஞ்ச் மேரேஜ்னே வச்சுக்கலாம். கணவர் கன்னியா இருக்காரு அப்படின்னும் போது இவங்களுக்கும் அவங்களுக்கும் சுத்தமா செட் ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அதீத புத்திசாலிகள், நிறைய புத்திசாலிகள். அவங்க என்ன பண்றாங்கன்னே உங்களால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எங்க வீட்டுக்கார் என்ன செய்யறாருன்னே தெரியலைங்க, என்ன வேலை செய்யறாருன்னு கூட தெரியலைங்க, அப்படி சொல்ற மேஷத்தையும் பார்த்திருக்கோம். இந்த மேஷம் கன்னி காம்பினேஷன். இப்ப இதுல ஒரு சிலர் வந்து கீழே கமெண்ட்ல போடுவீங்க, அப்படிலாம் இல்லைங்க, எங்க ஹஸ்பண்ட் my self mesham, my husband Kanni, we both are love birds அப்படின்லாம் போடக்கூடாது. எக்ஸப்ஷன்ஸ்ன்றது இருக்க தான் செய்யுது, சரிங்களா? But beyond that majority wins. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மேஷமும் கன்னியும் ஒத்து போறது இல்லை அப்படின்னு இன் ஜென்ரலாக சொல்றது உண்டு. பியாண்ட் that வந்து பாருங்க, நம்மளோட சுய ஜாதகம் இருக்கு, கம்பேட்டபிலிட்டி இருக்கு, அதுல 10 விதமான பொருத்தங்கள் இருக்கு. அந்த பொருத்தங்களை முக்கியமா வந்து பாருங்க, மகேந்திர பொருத்தம் இல்லைன்னா கல்யாணம் பண்ணாத, ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா கல்யாணம் பண்ணாத அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா வஷ்ய பொருத்தம் இருக்கா அப்படின்றத கண்டிப்பா பார்க்கணும். எனக்கு உன்னை பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கணும், அப்பதான் லைஃப் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி மெஜாரிட்டி வந்து பாருங்க, இப்ப கன்னியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றோம், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ ஒரு பிள்ளைக்கு ஒரு மேஷராசி பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து சுய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எந்த பாவத்துல இருக்காங்க, அதுல குரு பாக்குறாரா சனி பாக்குறாரா, அதெல்லாம் ஒரு இடத்துல ஓரங்கட்டி வச்சிடலாம். பொதுவா நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க என்ன ஆகும், இந்த பிள்ளை பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட போகும். அந்த பையனும் நல்ல பையனா தான் இருப்பான். கன்னி இன்பில்ட்டாவே வந்து பாருங்க ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டி, நல்ல புத்திசாலிகள்.
ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க பலவிதமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், 100 எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்னா அங்கேருந்து 2 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகும். அவர் என்ன பண்றாரு, என்ன அப்பா அம்மா கூட என்ன டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, நம்ம கூட என்ன டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, எதுவுமே இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதாவது இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் இந்த தாமரை இலையில தண்ணி மாதிரி இருப்பாங்க, ஒட்டியும் ஒட்டாமலும் இணைஞ்சோ இணையாமலோ அப்படி ஒரு லைஃப் மாதிரி இருக்கும். இவங்க வந்து பாருங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ரிஷபம் அளவுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னாலும் ரொம்ப பாசத்தை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நேச்சுரலாவே மேஷம் ரொம்ப பாசக்காரவங்க அப்படின்னு சொல்லலாம். அதை வெளிக்காட்டிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு தெரியாது. வெளியே வந்து பாருங்க அப்படியே உருகி உருகி பேசுறது அப்படின்றது தெரியாது. மனசுல பாசம் இருக்கும், ஆசைகளை வெளியே காட்ட தெரியாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஹஸ்பண்ட் வந்து கன்னியா இருக்காங்க அப்படின் போது பேசிக்கா வந்து பாருங்க அவங்களுக்கும் இவங்களுக்கும் மேக்சிமம் செட் ஆகுறதுல கன்னியை விடுங்க, வேற ராசியை கூட வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க என்ன பண்றாங்க, மேக்சிமம் மேஷராசி பெண்கள் என்னென்ன கஷ்டப்படுறாங்க ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னா, இவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஒன்றும் இல்லை, ஒரு 2 சாரி வாங்கி கொடு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் அந்த 2 சாரியை வாங்கி கூட கொடுத்துருவார். எனக்கு நகை வாங்கி கொடு அப்படின்னா இவங்க வந்து பாருங்க ஒரு தோடு கேட்டிருப்பாங்க, ஒரு 10 தோடு கூட வாங்கி கொடுத்துருப்பார். எனக்கு இது வேணும் அது வேணும் எல்லாமே வாங்கி கொடுத்துருப்பார். ஆனா இவங்க ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, என்னன்னா கிவ் ரெஸ்பெக்ட் டு மீ, எனக்கு மரியாதை கொடு, எனக்கு ஒரு ஈக்குவாலிட்டி, என்ன நீ ஈக்குவலாக ட்ரீட் பண்ணும், you should give respect to me அப்படின்றது வந்து பாருங்க மேஷமும் எதிர்பார்க்கும், சிம்மமும் எதிர்பார்க்கும், விருச்சிகமும் எதிர்பார்க்கும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் அப்படின்றது நிறைய உண்டு. ஒரு சில ராசி எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காது, அதை பத்தி நம்ம பின்னாடி பேசலாம். ஸோ எனக்கு வந்து பாருங்க, எனக்கு நீ எல்லாமே வாங்கி கொடுக்குற, 4 பேருக்கு முன்னாடி எனக்கு மரியாதை கொடு, எனக்கு சம அந்தஸ்து கொடு, அதே மாதிரி என்னை வந்து ஓவர் ரைட் பண்ணாத, என்னை காலில் போட்டு மிதிக்கணும்னு ட்ரை பண்ணாத, மிதிக்கணும்னு ட்ரை பண்ணியா நீ கோடி ரூபாய் கூட எனக்கு கொடு, எனக்கு நீ வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நேச்சுரலாகவே உண்டு மேஷத்துக்கு. புரியுதுங்களா? ஸோ இது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட படுற ஃபர்ஸ்ட் கஷ்டம் அப்படின்னு சொல்ல, பெரும்பாலும் ஆல்மோஸ்ட் எல்லா மேஷம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். அதுக்கடுத்து மாமியார் கிட்ட, மாமியாரை நல்லா பார்த்துக்குவாங்க, நாத்தனாரை நல்லா பார்த்துக்குவாங்க, அதாவது சொந்தம் பந்தம் எல்லாரையும் நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா பழகுவாங்க, நல்லா பாசமா இருப்பாங்க, எல்லாமே ஓகே. 4 பேருக்கு முன்னாடி ஐயோ சாம்பார் வச்சிருக்கியா, இவங்க நல்லாவே சாம்பார் வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ சாம்பார்ல உப்பே இல்லை, என்ன எங்க இன்னொரு மருமக நல்லா சாம்பார் வைப்பா, அந்த வார்த்தை மேஷத்துக்கு பிடிக்காது. மேஷத்தை எப்பயுமே மட்டம் தட்டி பேசக்கூடாது, மேஷத்தை மட்டம் தட்டக்கூடாது, சிம்மத்தை மட்டம் தட்டக்கூடாது, விருச்சிகத்தையும் மட்டம் தட்டக்கூடாது. ப்ரிடாமினா மேஷத்தை மட்டம் தட்டவே கூடாது, ஈகோ கிளாஷ் ஆகும். புரியுதுங்களா? கொஞ்சம் முன்கோபிகள் அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் ஈகோ வரும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்காக எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன், நீ என்னடா சாம்பார் நான் சாப்பிட்டு பார்க்குற நல்லா இருக்கு, நீ 4 பேருக்கு முன்னாடி என்னை மட்டம் தட்டணும்னே என் சாம்பார் நீ குறை சொல்லியிருக்க. ஒரு முறை பொறுப்பாங்க, 2 முறை பொறுப்பாங்க, 3 முறை பொறுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆவாங்க. எனக்கு கெஸ்ட்லாம் வந்திருக்காங்கம்மா சாப்பாடு செய்யுமா, இல்லை இல்லை என்னால் முடியாது, எனக்கு தலைவலி அத்தை, எனக்கு உடம்பு சரியில்லை அத்தை, என்னால் முடியாது அத்தை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே காலகட்டத்தை அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மா அண்ணன் தம்பி வந்தால் விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க என்னை காலில் வந்து போட்டு மிதிக்கல, என்னை புதைக்குழிக்குள்ள தள்ளலை, இவங்க நான் என்ன பண்ணாலும் என்ன பண்றாங்களே அப்போ இவங்களுக்கு ஏன் செய்யணும் அப்படின்ற மைண்ட் செட் நேச்சுரலாக உண்டு. இது எல்லா லேடிஸ்க்கும் உண்டு தானே, இது அக்செப்டபிள், நியாயமானது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது அவங்க ஃபர்ஸ்ட் அனுபவிக்கிற ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். Husband part, family part.
மாமியாருன்னு இல்லை, மாமியார், மாமனார், நாத்தனார் எல்லாரையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் மட்டம் தட்டினாங்க, இல்லை அவங்க ஒரு நல்ல ட்ரெஸ் அழகா போட்டுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த புடவை நல்லாவே இல்லை அப்படின்னு ஒத்த வார்த்தை நீங்க சொல்லிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான், அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடும். அதாவது நம்ம எவ்வளோ செய்யறோம், இவங்க வந்து நம்மளை மட்டம் தட்டுறாங்களே அப்படின்னு அவங்களோட ஈகோ வந்து கிளாஷ் ஆகி ஈகோ ஹர்ட் ஆகி அதுக்கப்புறம் உங்ககிட்ட நெருங்கவே மாட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நாத்தனார் வீட்டுக்கு போறாங்க, யாரும் அவங்கள வாமா அப்படின்னு கூப்பிடல. பொதுவா வீட்டுக்குள்ள போனா வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும் இல்லைங்களா? வாமான்னு கூப்பிடனா அடுத்து அந்த வீட்டுக்கு போகவே மாட்டாங்க. இது வந்து செவ்வாயினோட பேசிக்கா கேரக்டர். இது வந்து பாருங்க, மேஷத்துக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்கு சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கானோ அந்த ஈகோ கௌரவம் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. வரட்டு கௌரவம் இல்லை, எனக்கு உரிய மரியாதையை நீ கொடு, உரிய மரியாதையை நீ கொடுக்கலன்னா நீ எனக்கு வேணாம், நீ எப்பேற்பட்டவனா இருந்தா இருந்துட்டு போ, உன் மேல நான் பயங்கர பாசம் வச்சிருக்கேன், கொள்ள பாசம் வச்சிருக்கேன், லாரி லாரி பாசம், லாரி லாரியா லோட் லோடா பாசம் வச்சிருக்கேன், ஆனா நீ எனக்கு மரியாதை கொடுக்கல, மரியாதை கொடுக்காத மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட் மேஷத்துக்கு இயற்கையாவே உண்டு. சரி, இப்படிப்பட்டு லைஃப் வந்து ஓடிட்டு இருக்கு, அப்படியே கொஞ்சம் காம்ப்ரமைஸா ஓடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். குழந்தை பிறக்கிறதுக்கு லேட் ஆகுது. உடனே யாராவது இந்த பிள்ளைக்கு எங்க வீட்டுக்கு எங்க பையனுக்கு வந்து பாருங்க, எல்லாமே செக் பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா இருக்குன்ட்டாங்க, அப்படி இந்த பொண்ணுக்கு தான் குறை அப்படின்னு சொன்னாலும் பயங்கர ஹர்ட் ஆகி மூலையில உட்காந்துருவாங்க. அதே மாதிரி செக் பண்ணாமே எங்க குடும்பத்துல வந்து இந்த குழந்தை இல்லாத பிரச்சனையே கிடையாதுங்க, அவங்க குடும்பத்துலதான் உங்க சித்திக்கு இல்லையா பாட்டிக்கு இல்லையா அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்க, சின்ன பாட்டிக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க, அப்படி ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்படியே இடிஞ்சு போய் மூலையில உட்காந்துருவாங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க, நல்லா தூங்க மாட்டாங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்க மாட்டாங்க, அவங்களோட ஹெல்த்தை அவங்களே ஸ்பாயில் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதே மேஷராசி பெண்களை ஒன்றும் இல்லைம்மா, குழந்தைன்றது இந்த காலத்துல சாதாரண விஷயம், கையில காசு இருந்தா போதும் குழந்தைன்றது பாசிபிள், அது உண்மைதான். அதாவது ஆணு பொண்ணு ரெண்டு பேருமே இல்லாம கூட குழந்தை பெற்றுக்க முடியும், புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் இது வந்து ஃபீல்டு வந்து ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு. சரோகசிஸ்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே ஷாருக் கான்லாம் அதெல்லாம் கொண்டு வந்தாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. பட் பியாண்ட் that, இப்போ நயன்தாரா மேடம் குழந்தை பெற்ற அப்புறம் தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சரோகசிஸ் பற்றி ரொம்ப பாமர மக்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதுக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பாலிவுட் ஸ்டார்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட் பியாண்ட் that அவங்கள ஒன்றும் இல்லைம்மா, உன்னால முடியும், நம்ம வைத்தியம் பார்க்கலாம், நம்ம வந்து இது குழந்தைன்றது சாதாரண விஷயமா அப்படின்னு தோல்ல ஒரு தட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பாருங்க எப்பாடுபட்டாவது அந்த குழந்தைக்கான எல்லா விஷயத்தையும் அவங்க செஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்கள ஒரே முட்டை மேஷத்தை மட்டும் பாருங்க, நம்ம வந்து அடக்கணும் அப்படின்னா குறை சொல்லிட்டா போதும். குறை சொல்லிட்டோம், அவங்கள குறை சொல்லிட்டே இருந்தா அவங்க ரொம்ப நொந்து போய் மூலையில உட்காந்துருவாங்க. அது வந்து பாருங்க நிறைய மேஷத்துக்கு ஆத்மார்த்தமா அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்க ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்துல ஈகோ ஹர்ட் பண்ணாலும் போயிட்டு அழுதுன்னு உட்காந்துருவாங்க. அவங்கள குறை சொல்லிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்கள வந்து ஒரே முட்டா அவங்கள வந்து லோ டவுன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடலாம். சரி, அப்ப தட்டி கொடுத்தீங்களான்னா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் வானத்தையே வில்ல வளைச்சிடுவாங்க. குறை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அக்ரஸிவ் ஆகி விட்டுட்டு போயிடுறதும் உண்டு. குறை சொன்னீங்களா ஒரே முட்டை நொந்து போய் மூலையில உட்காந்துடுறதும் உண்டு. இந்த மாதிரி கஷ்டங்களும் நிறைய மேஷராசி பெண்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். After child birth மேஷத்துக்கு வந்து சரி அதுக்கப்புறம் வைத்தியம் எல்லாம் பண்றாங்க, இல்லைங்க எங்களுக்கு நேச்சுரலாகவே குழந்தை நின்றுச்சு, ரொம்ப சந்தோஷம், நேச்சுரலாகவே குழந்தை நின்றுச்சு, குழந்தை பிறந்துச்சு. குழந்தைக்கு என்னென்ன செய்யணும், எப்பப்ப காலகட்டத்தில் என்னென்ன செய்யணும், குழந்தை எப்படி வளர்க்கணும், ஒரு பர்ஃபெக்ட் ஹியூமன் பீயிங்காக வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போ குழந்தைக்கு எல்லாமே ரொம்ப வந்து பாருங்க நிறைய விஷயத்தை அனலைஸ் பண்ணி ப்ரோட்டீன் எவ்வளோ கொடுக்கணும், கால்சியம் எவ்வளோ வேணும், இப்படி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி குழந்தைய நல்லா வளர்ப்பாங்க. ஒன்று, குழந்தை கேட்கறது எல்லாமே அனலைஸ் பண்ணி குழந்தைக்கு எது நல்லதோ அதை தான் செய்வாங்க. இதெல்லாம் பர்ஃபெக்டாக செய்வாங்க. ஆனால் ஒன்று, குழந்தை நம்ம மேலே எகிரக்கூடாது. குழந்தைய தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுவேன், ஆனால் குழந்தை வந்து என் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அடங்காமல் ஆடினா எனக்கு என் குழந்தைய பிடிக்காது அப்படின்ற மைண்ட் செட் உண்டு. ஒரு லெவலுக்கு மேலே அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு லெவல் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு லெவலுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் அப்படியே விட்டுருவாங்க, விடுவாங்க. நீ பட்டு திருந்தி வா அப்படின்றது. அதாவது ஒரு பிள்ளைய எப்படி திருத்தணுன்ற டாக்டிக்ஸ் வந்து மேஷத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். நீ காலில் விழுந்து மயிலே மயிலே இறகு போடுனா இறகு போடாது, கொஞ்சம் விடலாம், பசியில வாடட்டும், தண்ணி இல்லாம வாடட்டும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அது இறகு போட்டு தண்ணி வச்சு இறகு போடுன்ற கதை தான். புரியுதுங்களா? ஸோ பொதுவாக மயிலே மயிலே இறகு போடணும்னா ரெக்கையை புடுங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெக்கையை புடுங்கணும்னு ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் பியாண்ட் that பிள்ளை சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. எங்க அடிச்சா பிள்ளைக்கு வலிக்கும், பிள்ளை சொல் பேச்சு கேட்கும், கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க, கரெக்டாக பிள்ளைங்களை வழிக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் மேஷத்துக்கு பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்குதா அப்படின்னா அது சுய ஜாதகம் பிரதானங்க. அவங்கள பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்துல என்ன என்ன கிரகங்கள் இருக்காங்க, அவங்கள யார் பார்க்குறாங்க, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, சாரம் வாங்குனது நல்லா இருக்கா, இப்படி நிறைய விஷயம் பார்க்கணும். பட் பியாண்ட் that பொதுவாக வந்து பாருங்க, மோர் தென் 60% ஆஃப் பர்சனாலிட்டிஸ்க்கு பிள்ளைங்களும் பெருசாக வந்து ஒரு ஃபேவராக இல்லை அப்படின்றது நான் பார்த்த ஒரு அனுபவ உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேஷம் அப்போ அவங்களோட வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட வாழ்க்கை சாதிக்கிறத நோக்கி போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சுய ஜாதகத்தில் இந்த மாதிரி இல்லை, எல்லாமே எனக்கு சூப்பர் டூப்பராக இருக்குங்க அப்படின்றவங்க ரொம்ப ஹாப்பி. கிரகங்கள் சுப கிரகங்கள் சுபத்துவம் பெற்று அந்தந்த பாவங்கள்ல நல்லா இருக்காங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. தசையும் வந்து சூப்பராக நடக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா பெரும்பாலான மேஷராசி அன்பர்கள் வந்து பாருங்க, கேர்ள்ஸு லவ் போதும் கஷ்டப்படுறாங்க, ஆஃப்டர் மேரேஜும் கஷ்டப்படுறாங்க. அதுவும் கன்னியா இருக்காங்க அப்படின்னா கன்னியினோட அதீத புத்திசாலித்தனத்தினால ஏமாற்றப்படுறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஹஸ்பண்டா இருந்தாலும் அந்த ஏமாற்றம் அப்படின்றது நடக்குது. சொந்தங்கள் விதத்துலயும் பெருசா அவங்க வந்து ஹாப்பினஸ் அப்படின்றத அனுபவிக்கிறது இல்லை. குழந்தைங்க விதத்துலயாவது ஹாப்பினஸ் கிடைக்குதா அப்படின்னா சம்டைம்ஸ் கிடைக்குது, சம்டைம்ஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்க, இப்போ இன் ஜென்ரல் மேஷம் பொதுவாக வழிபாடு அப்படின்றதுலாம் வந்து பாருங்க, பரிகாரம் அப்படின்றதுலாம் நம்ம வந்து தசாபுத்தியை பொறுத்து எந்த கிரகங்கள் எந்த பாவத்தில் இருக்காங்க அதை பொறுத்து தான் நம்ம வந்து பரிகாரம் அப்படின்னு சொல்றோம். ஆனால் மேஷம் இன் ஜென்ரல் நீங்க வந்து உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் சூப்பர் டூப்பரா இருந்தாலும் சரி, செவ்வாய் ஒரு மட்டமான பொசிஷன்ல பிளேஸ் ஆகிருந்தாலும் சரி, வழிபாடு பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமான் எப்பயுமே முருகன் காலை பிடிச்சிக்கோங்க. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தனி கடவுள் அப்படின்றத நம்ம வழிபாடு பண்ணலாம். ஆனா பிரதானமா நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். திருமணமாகி குடும்பத்துல பிரச்சனையா முருகப்பெருமானை கும்பிடுங்க. குழந்தை கூடுறதுல பிரச்சனையா முருகப்பெருமானை கும்பிடுங்க. குழந்தை சரிவர படிக்க மாட்டேங்குதுங்க, குழந்தைக்கு எதுவுமே நல்லபடியா நடக்க மாட்டேங்குது, முருகப்பெருமானை கும்பிடுங்க. வீடு கட்டணுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. நானும் கணவனும் ஒத்துமையா இருக்கணும், முருகப்பெருமானை கும்பிடுங்க. இப்படி எல்லாத்துக்கும் வழிபாடு என்ன அப்படின்னா முருகனோட வழிபாடு. ஆக மேஷம் நீங்க சாதிக்க துடிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ், சாதிக்க பிறந்தவங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. இப்ப நான் சொல்லியிருக்கிறது மேஷத்துக்கு ஒரு பொதுவான பலன்கள். மேஷராசி பெண்கள் அவங்களோட வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஆஃப்டர் மேரேஜ் ஒரு பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகம் நான் பார்க்கணுமா, எனக்கு சில பல பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும், என் ஜாதக பிரகாரம் என்ன கடவுளை நாங்கள் வந்து கும்பிடணும், என்ன பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட WhatsApp நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த WhatsApp நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.